கிறிஸ்துவின் மனநிலை வேண்டும். கிறிஸ்துவின் மனநிலை வேண்டும். ஆ ஆ பதசானி சா ரிமகமரே கம பாமகரே ச தத பா பதசானி ச ரிமகமரே கம பாமகரே ச தத பா. புல்வெளி பெய்யும் சாரலை போல நிலம் குளிர் செய்யும் வான்மழை போல வான்வெளி உலவும் சூரியன் நிலவாய் தானென நினையா படைப்பும் நிலமாய் ஆசியும் அமைதியும் அகம் சேரவே இயேசு கிறிஸ்துவின் மனநிலை வேண்டும்.
ஆசியும் அமைதியும் அகம் சேரவே இயேசு கிறிஸ்துவின் மனநிலை வேண்டும்.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். அல்லேலூயா என்று நாம் இன்று பாடி உயிர்ப்பின் விழாவை கொண்டாடுகின்றோம். உலகின் எல்லா மூலை முடுக்குகளிலும் சந்துகளிலும் பொந்துகளிலும் வீதிகளிலும் எல்லா இடங்களிலும் அல்லேலூயா என்று பாடி உயிர்ப்பின் விழாவை கொண்டாடுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த நாற்பது நாள் தவம், தியானம், உண்ணா நோன்பு போன்றவற்றுடைய ஒரு உச்சகட்டமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய பாடுகளிலே நம்மை நாம் இணைத்து கொண்டு உயிர்ப்பின் விழாவை கொண்டாடுகிறோம். இது ஒரு வெறும் சடங்கு அல்ல, மாறாக வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக தன்னுடைய உயிரை கொடுத்தார். எனவே உயிர்ப்பின் பெருவிழாவை நாம் கொண்டாடுகின்ற பொழுது அவர் சொல்லக்கூடிய செய்தி உயிர்ப்பு உண்டு என்பதுதான். உயிர்ப்பு உண்டு என்பதுதான் இன்றைய நாளினுடைய மைய செய்தியாக இருக்கிறார். உயிர்ப்பு உண்டு. வாழ்வினுடைய துன்பங்கள், துயரங்களை, கஷ்டங்களை, நஷ்டங்களை நாம் சந்திக்கின்ற பொழுது இருள் அடைந்த பால் வெளியிலே, இருள் அடைந்த குகை போன்ற இடத்திலே, சுரங்க பாதைக்குள்ளே நாம் கடந்து செல்லுகின்ற பொழுது வாழ்க்கை முடிந்து விட்டதோ, தீர்ந்து விட்டதோ, இல்லாமல் ஆய்விட்டதோ, ஒன்றுமே நமக்கு கிடைக்காதோ என்று சொல்லுகின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்து நமக்கு சொல்லக்கூடிய செய்தி உயிர்ப்பு உண்டு என்று சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. எனவே இந்த நாளிலே செய்தியானது உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த நாளினுடைய செய்தியானது யோவான் நற்செய்தி இருபதாவது பிரிவில் ஒன்று முதல் ஒன்பது வரை உள்ள இறை வார்த்தைகளாக இருக்கின்றன. வாரத்தின் முதல் நாளன்று விடியற்காலையில் இருள் நீங்கும் முன்பே மகதலா மரியா கல்லறைக்கு சென்றார். கல்லறை வாயிலில் இருந்த கல் அகற்றப்பட்டிருப்பதை கண்டார். எனவே அவர் சீமோன் பேதுருவிடம் இயேசு தனி அன்பு கொண்டிருந்த மற்ற சீடரிடம் வந்து, ஆண்டவரை கல்லறையிலிருந்து யாரோ எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எங்களுக்கு தெரியவில்லை என்றார். இதை கேட்ட யாவரும் பேதுருவும் மற்ற சீடரும் கல்லறைக்கு புறப்பட்டனர். இருவரும் ஒருமித்து ஓடினர். மற்ற சீடர் பேதுருவை விட விரைவாக ஓடி முதலில் கல்லறை அடைந்தார். அவர் குனிந்து பார்த்த பொழுது துணிகள் கிடப்பதை கண்டார். ஆனால் உள்ளே நுழையவில்லை. அவருக்கு பின்னாலேயே சீமோன் பேதுருவும் வந்தார். நேரே அவர் கல்லறைக்குள் நுழைந்தார். அங்கு துணிகளையும் இயேசுவின் தலைமையில் மூடியிருந்த துண்டையும் கண்டார். அத்துண்டு மற்ற துணிகளோடு இல்லாமல் ஓரிடத்தில் தனியாக சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் கல்லறைக்கு முதலில் வந்து சேர்ந்த மற்ற சீடரும் உள்ளே நுழைந்து உள்ளே சென்றார். கண்டார், நம்பினார். இயேசு இறந்து உயிர்த்தெழ வேண்டும் என்னும் மறைநூல் வாக்கை அவர்கள் அதுவரை புரிந்து கொள்ளவில்லை. கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவை உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் வாழ்கின்ற அருமையான சகோதர சகோதரிகளே, கல்லறைகளை நாம் பார்க்கின்றோம். இறந்த மனிதர்களை எல்லாம் நாம் அடக்கம் செய்கின்றோம். அவர்களுக்கு உயிர்ப்பு உண்டுமா என்று சொல்லக்கூடிய கேள்விகளை எழுப்புகின்றோம். உயிர் தெழுந்தவர்கள் எங்கே செல்வார்கள் என்ற ஒரு கேள்வியை எழுப்புகிறோம். இவ்வாறாக பல்வேறு விதமான விசுவாசம், நம்பிக்கை நிறைந்த காலகட்டத்தில் இந்த கேள்விகளை எழுப்புகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்ப்பு என்பது நமக்கெல்லாம் உயிர் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறார். எனவேதான் உயிர்ப்பை காண வேண்டும் என்றால் ஓடிச் செல்ல வேண்டும், கல்லறைக்கு ஓடிச் செல்ல வேண்டும்.
ஓடிச் சென்று பார்க்க வேண்டும். இயேசுவை தேடிச் சென்று பார்க்க வேண்டும். இயேசுவை தேடிச் சென்று பார்க்கக்கூடியவர்கள் தான் கல்லறையில ஆண்டவர் இயேசு இல்லை, உயிர்த்து சென்று விட்டார் என்பதை காண முடியும். உயிர்த்து போய்விட்டார். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இப்படித்தான். வாழ்விலே பல்வேறு சூழ்நிலைகள் இருளாக வந்து மூடுகின்ற பொழுது, காரிருள் மேகமாக வந்து சூடுகின்ற பொழுது, ஒளியே இல்லாமல் இருக்கின்ற பொழுது, நம்பிக்கையே இல்லாமல் இருக்கின்ற பொழுது, எல்லாம் முடிந்து போய்விட்டது என்று நினைக்கின்ற பொழுது காரிருளில் ஒளியாக அவர் உதிப்பார். எனவேதான் உயிர்ப்பு உண்டு என்று நான் சொல்லுகின்றேன். என்னுடைய வாழ்க்கையிலே பல சூழ்நிலைகளிலே சோதனைகள் வந்த பொழுதெல்லாம் வாழ்க்கையில் இனி அவ்வளவுதான், முடிந்து விட்டது, கடைசி அத்தியாயத்தை ஆண்டவர் எழுதிவிட்டார் என்று நான் நம்பிக்கொண்டிருந்தேன். குறிப்பாக என்னுடைய அழைத்தல் வாழ்க்கையில பல்வேறு சோதனைகள், பல்வேறு வேதனைகள், புரிந்து கொள்ளாத தன்மைகள், தவறான எண்ணங்கள், தவறான தீர்ப்புகள், சிலுவை சாவு போன்ற ஒரு சித்திரவதை அனுபவங்கள், இதெல்லாம் வந்த பொழுது நான் நினைத்தேன் அவ்வளவுதான், இனி வாழ்க்கையில் நான் எழும்ப முடியாது என்று நினைத்தேன். ஆனால் இது ஒரு பெண்டு தான், எண்டு அல்ல என்பதை ஆண்டவர் நிரூபித்தார். கரம் பிடித்து வழி நடத்தினார். இன்றும் நான் நினைத்து பார்க்கின்ற பொழுது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறார். கடந்த நாட்களில் கிறிஸ்தம் மாஸ் என்று சொல்லுகின்ற திரு எண்ணெய் மந்திரிக்கின்ற நிகழ்ச்சியை ஆயரவர்கள் நடத்தினார்கள். அதிலே நான் கலந்து கொண்டேன். அவர்கள் சொன்னார்கள், திருநிலைப்பாடு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொழுது நீங்கள் என்ன நினைத்தீர்கள் என்பதை சொல்லி பாருங்கள் என்று, நினைத்து பாருங்கள், எண்ணி பாருங்கள் என்று சொன்னார்கள். இரண்டு நிமிடம் கொடுத்தார்கள். வாழ்க்கையிலே நான் அடிக்கடி அதை பற்றி சிந்திப்பது உண்டு. ஆனால் அவர் அவர்கள் அந்த நேரத்தில் இரண்டு நிமிடம் கொடுத்தார்கள். நினைத்து பார்த்தேன். என்னோடு படித்தவர்களெல்லாம் பட்டம் பெற்று சென்று விட்டார்கள் ஐந்து வருடங்களுக்கு முன்னதாக. ஐந்து வருட பாலைவன சோதனையை எனக்கு ஆண்டவர் கொடுத்தார். எதற்கு கொடுத்தார் என்று அப்பொழுது புரியவில்லை. வேதனையாக இருந்தது, கஷ்டமாக இருந்தது. மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லை, ஏளனப்படுத்தினார்கள். பொருளாதார நெருக்கடியும் இருந்தது. எனவே என்ன செய்ய வேண்டும் என்று தீர்மானித்த பொழுது இன்னும் தொடர வேண்டும் என்று சொல்லுகின்ற ஆசையில தொடர்ந்தேன். எனவே அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு முறையும் கோட்டாறு சவேரியார் பேராலயத்திலே திருநிலைப்பாட்டு நிகழ்ச்சிகள் நடக்கின்ற பொழுது கோட்டாரிலே ஜங்ஷனில் நின்று ஆலயத்தை பார்த்து கொண்டே இருப்பேன். இந்த நிகழ்ச்சிகள் நடக்கும். அழுது கொண்டே நான் வீட்டிற்கு வருவேன். அழுது கொண்டே நான் வீட்டிற்கு வருவேன். நானும் திருநிலைப்படுத்தப்பட வேண்டும் ஆண்டவரே என்று வேண்டிக் கொண்டு நான் வீட்டுக்கு வருவது வழக்கம். ஐந்து வருடங்கள் கால தாமதமாகித்தான் நான் திரு திருநிலைப்பாட்டை அடைந்தேன். எனவே என்னுடைய அனுபவத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது உயிர்ப்பு உண்டு. ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார்.
உயிர்த்த ஆண்டவரில் நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக உயிரோடு இருக்கிறார். சில பங்குகளிலே பணியாற்றுகின்ற பொழுது எப்படி இன்னும் தொடர்வது என்று சொல்லுகின்ற கேள்வி என்னிடத்தில் வருவது உண்டு. ஏன் இந்த சோதனைகள், ஏன் இந்த வேதனைகள், ஏன் யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லுகின்ற கேள்விகள், இது வேதனை முடிவோ என்று சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை. ஆண்டவர் சுற்றி வளைத்து அருமையாக கொண்டு நல்ல முடிவை கொடுப்பார். நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். எனவே தான் நான் தைரியமாக சொல்ல முடியும், இறப்பு என்பது ஒரு முடிவு அல்ல, அது உயிர்ப்பிலே தான் முடியும் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை நமக்கு இருந்தால் இந்த உயிர்ப்பின் பெருவிழா நமக்கு அர்த்தம் உள்ள ஒன்றாக இருக்கு. எனக்கு நிறைய அர்த்தம் உள்ள ஒரு விழாவாக இருக்கிறார். வாழ்வினுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சிகளிலும் இறப்பு உயிர்ப்பு, இறப்பு உயிர்ப்பு என்று சொல்லுகின்ற காரியங்களை நான் சிந்திக்கின்றேன். அவ்வப்போது என்னுடைய டைரியிலும் நான் எழுதி வைக்கின்றேன். எனவே அன்புக்குரியவர்களே, Maria Vision பார்த்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளை நம்ப வேண்டும். இறப்பில் மட்டுமல்ல, உயிர்ப்பிலும் நம்பிக்கை வைக்க வேண்டும். உயிர்ப்பு உண்டு. ஜபிப்போமாக. எங்கள் நல்ல தந்தை இறைவா, உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு பரிசாக கொடுத்திருக்கிறார். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தருகின்ற பாடங்களை எல்லாம் நாங்கள் அதிகமாக சிந்தித்து தியானித்து உணர்ந்து உம்மை பின்பற்ற வேண்டிய ஆற்றலை தாரும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.